மகா சிவராத்திரி வழிபாடு என்றாலே இரவு முழுவதும் கண் விழித்து நம்ம விரதம் இருந்து சிவபெருமானுடைய நாமங்களையே உச்சரித்து சிவ சிந்தனையோடு அன்றைய தினம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பது தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்பொழுது சிவராத்திரி வருது என்று பார்த்தால் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி அன்று வருது. பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி அன்று நம்ம கண் விழித்து வழிபாடு செய்ய வேண்டுமா அல்லது பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி நம்ம கண் விழித்து விரதம் இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு சந்தேகம் இருக்கும். இந்த சந்தேகத்துக்கான ஒரு பதிலாக இந்த பதிவு இருக்கும். இந்த பதிவை முழுமையாக பாருங்க, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Divyakirubhaa Channel-ஐ நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானின் அருளை பெறுவதற்கான ஒரு புனிதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்முடைய கெட்ட கர்மாக்களிலிருந்து விடுபடுவதுடன் நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிக கடுமையான துன்பங்களிலிருந்து விடுபட்டு புதிய வாழ்க்கையை துவங்குவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை தரும் திருநாளாக இந்த நாள் வந்து அமைய இருக்குது. உடலும் மனமும் புதிய ஆற்றலை பெறுவதற்கான மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவும் இது கருதப்படுது. மகா சிவராத்திரி எதற்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கான புராணங்கள்ல பல கதைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட போது தேவர்களும் மற்றவர்களும் இரவு முழுவதும் கண்விழித்து சிவனை வழிபட்ட ஒரு நாளே சிவராத்திரி நாள், அதாவது மகா சிவராத்திரி நாளாக சொல்லப்படுது. மற்றொரு கதையில் சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்த நாளே மகா சிவராத்திரி நாளுன்னு சொல்லப்படுது. மற்றொரு கதையில சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாமல் அக்னி ரூபமாக காட்சி அளித்த ஒரு நாள் தான் மகா சிவராத்திரி நாளாக புராணங்கள்ல சொல்லப்படுது. பஞ்சாங்கத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வளர்பிறையில் வரும் சதுர்த்தசி அன்று மகா சிவராத்திரி நாள் கொண்டாடப்படுது. இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்யறது வழக்கம். இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மகா சிவராத்திரி நாள் கொண்டாடப்பட உள்ளது. இதனால மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கடைபிடிக்க வேண்டுமா அல்லது பிப்ரவரி பதினாறாம் தேதி கடைபிடிக்க வேண்டுமா, எந்த நாள் இரவு கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்பதில் பலருக்கும் சந்தேகம் இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிடத்துக்கு தான் சதுர்த்தசி திதி துவங்குது. அதே போல பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துக்கு தான் சதுர்த்தசி திதி நிறைவடையுது. அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுது. மகா சிவராத்திரி வழிபாடு என்பது இரவு முழுவதும் கண் விழித்து செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. சதுர்த்தசி திதி இருக்கக்கூடிய மாலை நேரத்துல இந்த வழிபாட்டை துவங்கி நான்கு கால பூஜையும் முடித்து சிவ வழிபாடு செய்வதுதான் வழக்கம். மகா சிவராத்திரி வழிபாடு துவங்கும் போதும் நிறைவு செய்யும் பொழுதும் சதுர்த்தசி திதி இருக்க வேண்டும். அப்படி பார்க்கையில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை சதுர்த்தசி திதி துவங்கி பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும் சதுர்த்தசி திதி இருக்கு இல்லையா?
அதனால பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு மகா சிவராத்திரி வழிபாட்டை துவங்கி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு கால பூஜைகள் நடைபெறும்ல சிவன் கோயில் எல்லாம், அந்த சிவ வழிபாட்டுல கலந்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை ஆறு முப்பது மணியுடன் நான்கு கால பூஜையும் நிறைவடைஞ்சா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று காலை முதல் விரதம் கடைபிடித்து அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும். பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று காலை பாரணை செய்து உணவு சாப்பிடலாம். அன்று பகல் முழுவதும் தூங்காமல் மாலை ஆறு மணிக்கு பிறகு சிவனை வழிபட்டு அதன் பிறகு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொண்டு அன்று இரவு, அதாவது பிப்ரவரி பதினாறாம் தேதி அன்று இரவு தூங்கலாம். இந்த பதிவின் மூலமாக மகா சிவராத்திரி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வழிபாடு செய்ய வேண்டுமா அல்லது பிப்ரவரி பதினாறாம் தேதி வழிபாடு செய்ய வேண்டுமா என்ற தகவல் உங்களுக்கு சரியாக வந்து சேர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. கிருபா சேனலை நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரியான நிறைய ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.